வந்து பார்த்தோம்னு சொன்னால் இரண்டு எழுத வேண்டாமா, இரண்டு உயர்திணையை அடிப்படையாக கொண்ட வாக்கியம் இடம்பெறுகின்ற வேளை. என்ன, இரண்டு உயர்திணையை அடிப்படையாக கொண்ட வாக்கியம் வருகின்ற வேளையில அதனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்று சொன்னால் பன்மை விகுதியாக இருக்கும். என்ன, பன்மையாக இருக்கும். இரண்டு உயர்திணை வாக்கியங்கள் வருகின்ற வேளையில அதனுடைய முடிவு பன்மையாக இருக்கும். ரைட். அதையும் ஆண்பால் பெண்பால் என்று இருக்குதானே. ரைட். ஒவ்வொரு உதாரணமா பாருங்க. உதாரணமாக எழுத வேண்டாம் பாருங்க. கண்ணன் வந்தான் என சக கமால் வந்தான். அப்ப இது ஒரு உயர்திணை வாக்கியம், இது ஒரு உயர்திணை வாக்கியம். ஏன்? கண்ணனும் உயர்திணைதான், கமாலும் உயர்திணைதான். கண்ணனும் உயர்திணைதான், கமாலும் உயர்திணைதான். அப்ப இந்த உயர்திணைகளை நாங்கள் பார்க்க ரெண்டுமே வந்து ஒருமையில தான் வந்தது. கண்ணன் ஒருமை, கமால் ஒருமை. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னால் வந்தான் என்று சொல்லி முடியேக்க, வந்தான் என்று சொல்லி முடியேக்க. அப்ப இதை வந்து நாங்கள் சேர்க்க எப்படி வரும்னு சொன்னா, இது வந்து சேர்க்கப்படைக்கு எப்படி வரும்னு சொன்னால் கண்ணனும் கமாலும் வந்தார்கள். கண்ணனும் கமாலும் என்ன பிள்ளைகள் வந்தார்கள். அப்ப கண்ணனும் கமாலும் வந்தார்கள் சொல்லி எங்க பார்த்தோம்னு சொன்னால் பலர் பால்ல, அதாவது பன்மை விகுதியில அமையும். அப்ப எங்களுக்கு தெரிய வேணும், ரெண்டு உயர்திணை சேருகின்ற வேளையில, அல்ல ஆண் பால் வேறுபாடு இல்லாம சொல்றோம், இப்ப பால் வேறுபாட்டுடைய சொல்ல போறோம். அப்ப ரெண்டு உயர்திணை வருகின்ற வேளையில கண்ணனும் வந்து ஆண்பால் தான், கமாலும் வந்து ஆண்பால் தான். அப்ப இங்க நாங்கள் பால் சம்பந்தமான கதையொன்றும் கதைக்காமல் ரெண்டு உயர்திணை வருகின்ற வேளையில அது என்னவாக வருமெண்டா பன்மையில தான் முடியும். அவ கண்ணனும் கமாலும் என்ன பிள்ளைகள் வந்தார்கள் என்றுதான் முடியும். சில பிள்ளைகள் புரிச்சு கொள்ளுங்க.
முறைகள்
சரி, அடுத்த உதாரணம் இதுல இதே விஷயத்திலேயா இன்னொரு உதாரணம்.
போடுதல்.
இன்னொரு உதாரணம் ஒரு ஆண்பாலையும் பெண்பாலையும் இணைச்சு பார்ப்போம். என்ன
சொல்ல.
ரைட். அவ இங்க பாருங்க பிள்ளைகள் வந்து ரெண்டாவது உதாரணத்தை நாங்க பார்த்தோம்னு சொன்னால் கண்ணன் என்பது உயர்திணைதான், மாலா என்பது உயர்திணைதான், இல்லை என்று நான் சொல்ல வரே இல்லை. ஆனா கண்ணன் என்பது ஆண்பால், மாலா என்பது பெண்பால். கண்ணன் என்பது என்ன பிள்ளைகள்? ஆண்பால். மாலா என்பது என்ன பிள்ளைகள்? பெண்பால். ஆனா மாலா பெண்பாலா வந்தாலும் கண்ணன் வந்து ஆண்பாலா வந்தாலும் ரெண்டு பேரும் உயர்திணையாக இருக்கிறபடியால அங்கேயும் வந்து வந்தார்கள் என்றுதான் வரும். ஆகவே ஒரு ஒருமையும் ஒருமையும் சேரைக்க உயர்திணையாக இருக்கேக்க, அதாவது வந்து அங்க வந்து பார்த்தோம்னு சொன்னால் என ஆண்பாலா இருந்தான பெண்பாலா இருந்தான அதனுடைய தன்மை பன்மை, அதாவது வந்து பலர்பாலாக அமையும். என்னவாக அமையும் பிள்ளைகள் வந்து பலர்பாலாக அமையும் தானே. அப்ப இரண்டு உயர்திணை வருகின்ற வேளையில அது ஆண்பாலும் ஆண்பாலும் சேர்வதாக வந்தால் என்ன, ஆண்பாலும் பெண்பாலும் சேர்வதாக வந்தால் என்ன, அதனுடைய விகுதி என்ன பிள்ளைகள், அதனுடைய பயனிலை என்ன பிள்ளைகள்? பன்மை, அதாவது பலர்பால். என்ன பால்? பலர்பால். சரியா பிள்ளைகள்? எழுதுங்க.